Hi friends, welcome to Samsasi channel. என்னடா இன்றைக்கி ஒரு ஹாப்பினஸோடு வந்து பார்த்தீங்கன்னா அக்கா இன்ட்ரோ கொடுக்குறாளேன்னு பார்க்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க. எனக்கு பிக்கஸ்டான ஹாப்பினஸ் என்ன அப்படின்னா, நான் இன்றைக்கி மாமனார் வீட்டுக்கு வந்திருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அவரே ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொன்னதுனால இன்றைக்கி மாமனார் வீட்டுக்கு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபைனலி மாமனார் வீட்டுக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்தானோடனே பார்த்தீங்கன்னா இயற்கையை பார்த்து ரசிங்கள். நான் வந்து இயற்கையோட லவ்வர். பார்த்தீங்கன்னா எனக்கு இயற்கைனா ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போனால் அவங்க யாருமே இல்லை. ரெண்டு வேலை செய்கிற அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. எங்கம்மா போயிட்டாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க தோட்டத்து வீட்டில் இருக்காங்கம்மான்னு சொன்னாங்க. சரி நம்மளும் தோட்டத்து வீட்டுக்கு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருந்தேன் வண்டியை நிப்பாட்டிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே போகிற வழியில் பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து நெல் நடுறதுக்காக வந்து சேற்றுக்கு தண்ணியெல்லாம் விட்டு வச்சுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் மழையும் வந்திருந்தது இல்லைங்களா, அதனால் வயல் ஃபுல்லாக தண்ணியாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா வாழை தோட்டம் நிறையா இருக்குது அங்கே. வாழை தோட்டம், அப்புறமா சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக வாழை குட்டி பாப்பான்னு சொல்லலாம். குட்டி அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதான் தோட்டத்தை வீடு. அப்புறம் குட்டி குட்டியாக வாழை மரமும் வச்சுருந்தாங்க. இப்போ தான் அது வந்து தழைச்சி வந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா வாழை மரம் எல்லாமே குளத்தள்ளி வெட்டுற ஸ்டேஜில் இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் கூட கேட்டேன் மாமா கிட்டே, என்ன வாழை கொலையில் பூவை கரணம் இல்லைடா, ஒரு ஸ்டேஜ் ஆச்சுன்னா அந்த பூவெல்லாம் வெட்டிடுவோம், அதனால் வந்து பூ இருக்காது அப்படின்னு சொன்னார். அந்த வாழை மரத்தை சென்டரில் பார்த்திங்கன்னா நிறைய பாக்கு மரமும் போட்டிருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப அழகாகவே இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாழை மரம் என்னாச்சுன்னா கொலையோட கீழே சாஞ்சு வேஸ்ட் ஆயிடுச்சு. அது இறந்து போனதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் அப்பா பார்த்தா ரொம்ப ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, அது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட மாமனார் அவங்கள தான். பாக்கு மரம் வச்சுருக்காங்க, தேங்காய் மரம் இருக்குது, வாழைத்தோட்டம் இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸ். ஃபஸ்ட்டு ஊரில் இருக்கக்கூடிய வீடு இதுதான். இப்போ பார்த்திங்கன்னா நான் காட்டுறது பாருங்கள். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே கிணறு நல்லா ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எனக்கு நீச்சல் தெரியாது, ஆனால் நீச்சல் அடித்து குளிக்கணும்னு எனக்கு ரொம்ப தோணுச்சு, ஆனால் ஆசையாக இருந்தது. அதுக்கப்புறம் வீடியோலாம் பண்ணி லாஸ்ட்டில் நம்ம குளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துருவோம்னு சொல்கிறதுக்காக வீடியோ எடுத்தேன். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ தான் சில வாழை கண்ணுங்கள்லாம், கண்ணுன்னு சொல்கிறாங்க, அதை நெட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பலாப்பழம். பலாப்பழம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பழம் மேலே இருந்துச்சு. கீழே வேர் பழம்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, கீழே இருந்தது. சரி நம்ம தோட்டத்துக்கு வீட்டுக்கு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னா இந்த பக்கமும் ரோடு வழியாக போகலானே ஒரு வழி இருக்குது. நம்மளோட வீட்டை ஒட்டி போகிற வழியிலையும் போகலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய்லாம் காலையில் பறிச்சிருப்பாங்க போல இருக்குது. அதுவும் எட்டாதெல்லாம் 1-2 விட்டுட்டு இருந்தாங்க, அப்படியே இருந்தது. அதை ஏன் பறிக்கலன்னு கேட்டதுக்கு ஃபுல்லாக பறிக்கக்கூடாதுமா, ஃபுல்லாக பறித்தா அது ஏதோ சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து வீடியோ கேப்சர் பண்ணதான் பார்த்துட்டு இருந்தேன். பாக்கு மரம் பார்த்திங்கன்னா பாக்கு வெட்டி ஒரு கொஞ்ச நாள் ஆயிடுச்சாம்மா, இன்னும் இருக்குது. அது இன்னும் ஒரு 10-15 நாள் ஆச்சுன்னா பாக்கு மரம் பாக்கெல்லாம் வெட்ட ஸ்டேஜுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருந்தார்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா வெயில் தாங்க முடியல. கொஞ்சம் வீடியோ எடுத்த உடனே நான் வெயிலெல்லாம் இருந்து வேலை செஞ்சதே இல்லை. இப்போ நம்ம பார்த்த உடனே என்ன வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வீட்டுக்குள்ளே போயிடுமோன்னு சொல்லிட்டு போனேன். மறுபடியும் அந்த இடத்துக்கே வந்து நின்றுட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரம் சாஞ்சி விழுந்தது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அதுவும் ஒரு உயிர் தானே அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். பெரியவங்க சொல்லுவாங்க, வாழையடி வாழணும் தானே வாசப்படியில் வாழை மரம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாங்ஸ் கூட வரும். அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு மாமா வந்து பார்த்திங்கன்னா அப்போவே சொன்னார், பால் இருக்குது வீட்டில், டீ போட்டு கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க வீட்டில் இருக்கிறவங்க. இல்லைங்க, நாங்கள் வயலை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு டீ சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்லிட்டு மாமா சொல்லிட்டாரு. இப்போ நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக தான் வந்தேன். ஃபுல்லாக பாருங்கள், வயலில் வந்து களையெல்லாம் நிறையா இருக்குது. களை எடுக்கிறதுக்கு ஆளுங்க வரல. ஏன் வரல அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தண்ணி நிறையா இருக்குங்கிறதுனால சேராக இருக்குது, காலெல்லாம் உள்ளே போயிடும். அது கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் வயல் களை எடுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது எதுக்கு தண்ணி இருக்குன்னா மழை வந்ததுனாலேயும் தண்ணி இருக்குது, ப்ளஸ் இதில் நெல் நடணுன்றதுக்காகவும் தண்ணி அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நெல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அது எவ்வளோ நேரம் ஆகும் வரத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். அந்த அவங்க சொன்னாங்க, அது தெரியல, நாற்று விட்டு நாற்று வந்ததுக்கப்புறம் தான் அது சேரெல்லாம் இது பண்ணி அது செய்வாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆச்சுன்னா வாழை மரம் கொலையில் பழுத்து இருக்கிற பழம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் என்ன ஆச்சுன்னா நான் வந்து போய் ஒரு பொதக்குழியில் மாட்டிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை காலை எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. அப்படியே போயிட்டு இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதுவும் பாருங்கள் அந்த பக்கம் வாழைக்கோலுக்கு ஆப்போசிட்டில் வந்து கரும்பு தோட்டம் வந்து இப்போ தான் போட்டிருக்காங்க. ஒரு 2-3 இடத்துல கரும்பு போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் எல்லாம் நிறைய காமிச்சிருப்பேன். குட்டி குட்டியாக வாழை மரம்லாம் நட்டுருக்காங்க. வாழை கொலை தள்ளி இருக்குது. இப்போ பாருங்கள் பாக்கு மரம் இருக்குது. அந்த பாக்கு மரம் பார்த்திங்கன்னா இப்போ தான் வளர ஸ்டேஜில் இருக்குது. சென்டரில் வந்து அந்த இடத்த வந்து வேஸ்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஏன்னா வாழை கொலை மட்டும் வச்சு வாழை மரம் மட்டும் வச்சா போதாதுன்னு அது சென்டரில் பாக்கு மரமும் வச்சுருக்காங்க. அதுவும் ரெண்டுமே சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டுருக்கு. அதில் சென்ட்ரல் பாருங்கள், அந்த வாழை கொலை தள்ளி இருக்குது. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் மரம் ஒரு 200 மரம் இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் ஒரு தோப்பு மாதிரி தான் நிறைய இருந்தது. அதில் இளநியெல்லாம் வெட்டிகிட்டு இருந்தாங்க. இளநீ இருந்தது. நான் வந்த உடனே இளநீ குடிச்சிட்டு வந்தது. அதை நான் வீடியோ கேப்சர் பண்ணல. ப்ளஸ் நான் வீடியோ போடணுங்கிற எண்ணமும் அப்போ இல்லை. ஏன்னா மாமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடுறதெல்லாம் பிடிக்காது. அதனால் அந்த இடத்துல நான் வீடியோ எடுக்க முடியல. அவங்கக்கிட்டே இருந்து இந்த பக்கம் எஸ்கேப் ஆகிட்டேன். நான் எஸ்கேப் ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாமல் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், சின்ன சின்னதாக அந்த ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் சொல்லியிருந்தேன்ல நான் குட்டி குட்டியாக இருக்குன்னு, இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி தான் இருக்குது. அந்த லாஸ்ட்டில் பாருங்கள் தேங்காய் மரம் தெரியுதா? வயலை சுற்றி இன்னொரு விஷயம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிராமத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்த பார்க்குறது வந்து ரொம்ப அபூர்வமாக இருக்குது.
பாருங்கள், நீங்களே பாருங்கள், இயற்கையோட சூழ்ந்தல வீடு அந்த மாதிரியெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வாழ்கிறதாங்க சொர்க்கம். விவசாயத்தோடு சேர்ந்து வீடு ப்ளஸ் காற்றோட்டமான இடமும் இருக்கிறதாங்க சொர்க்கமே. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதுதான் சொர்க்கம்னு சொல்லுவேன். ஏன்னா ஜன்னலை ஓப்பன் பண்ணால் ஏசி காற்று மாதிரி பயங்கரமாக வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த இதுலேருந்து வந்து மாமா கிட்ட கேட்டு இதுலேருந்து ஒரு பூ வரும் இல்லை, அது எங்கே அப்படின்னு அவர் சொன்னார். அந்த பூவை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எடுத்துடணும்டா, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா காய் வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓ அப்படியான்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நெல் அறுத்துருக்காங்க. நெல் வந்து ஆக்சுவலி இப்போ ஒரு 2-3 வீக்ஸ்க்கு முன்னாடி அறுத்துட்டாங்களாம்மா நெல் போட்டு. அது மறுபடியும் ஓட்டிகிட்டு ஆரியெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, அதுதான் தோட்டத்து வீடு. அங்கே பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து அவங்க மோஸ்ட்லி வேறு டிராக்டர் வந்து காசு கொடுத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஓட்டுறது கிடையாதாம்மா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயலெல்லாம் நிறைய இருக்கிறதுனால அவங்களே வந்து ஒரு சொந்த டிராக்டர் வாங்கி நிப்பாட்டிட்டாங்க. தோட்டத்து வீடு அதுதான். அங்கவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே 2-3 பேர் இருக்காங்க வேலைக்காக. டிராக்டர் வந்து நம்ம எப்படிடா நான் எப்படி ஓட்டுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை அப்பாவுக்கே தெரியும், அதனால் அவரே ஓட்டிப்பாருன்னு சொல்லிட்டு மாமா சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் சரிப்பா, ஒரு சூப்பராக இருந்துச்சு இடம்லாம். பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மைண்ட் வந்து நான் டிப்ரெஷனில் இருந்தேன். ஆனால் அந்த பிளேஸுக்கு போனதையும் சுத்தமாக உண்மையாக சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு டிப்ரெஷனில் இருந்த மாதிரியே எனக்கு தெரியல, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி, அங்கே பாருங்கள் தெரியுதுங்களா, அதுதான் தோட்டத்து வீடு. அங்கே தெரியுது பாருங்கள், பார்த்தீங்களா, அதுதான் தோட்டத்து வீடு. அதில் பெரிய மாமா அவங்க இருக்காங்க, பெரிய மாமா அக்கா அவங்க குழந்தைங்க எல்லாமே இருக்காங்க. இங்கே நம்ம ரோட் பக்கத்தில் இருக்கிற வீட்டில் தான் மாமியாரும் மாமனாரும் இருக்காங்க. பாருங்கள் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த க்ரீனிஸாக அதுக்குள்ளே என்ட்ரன்ஸில் ஒரு வீடு, பக்கத்தில் தேங்காய் மரம், ஆடு மாடு கோழி எல்லாம் இருக்குதுன்னா எவ்வளோ ஒரு ஃபீலாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே நம்ம சுற்றி பார்த்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நைட்டு நம்ம இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு மார்னிங் போகலான்னு இருக்கோம். சுற்றி பார்த்ததில் பார்த்திங்கன்னா உண்மையாக சொல்கிற ரொம்ப டிப்ரெஷன் இருந்ததுன்னா ரிலீஸ் ஆகிட்டேன். அதுவும் பார்த்திங்கன்னா பனைமரம் பக்கத்தில் வேப்ப மரம் வந்து இயற்கை காற்றுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பயங்கரமான ஃபீலாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். டயர்டாக ஆயிடுச்சு. சுற்றி பார்க்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் போதாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், 2-3 நாள் ஆகும். நான் இப்போ வேக வேகமாக வீட்டுக்கு எதுக்கு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பருப்பு பாயசம்னா ரொம்ப பிடிக்கும். அதை செஞ்சிட்ருக்கதா அந்த அம்மா சொன்னாங்க. அதனால் அந்த பருப்பு பாயசம் என்னை வாவான்னு சொல்லி என் கையை பிடிச்சி இழுத்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.